ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரவீன் பூர்வாதில் இருக்கக்கூடிய ஹிந்தி சாகித்ய கா சங்ஷிப்த இத்திஹாஸ், அதில் 17th question தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து ஃபெப்ரவரி எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான். இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. நம்ம பிரவீன் பூர்வாதில் வந்து மேக்ஸிமம் எல்லா லெசனுமே வந்து ஹாஃப் போர்ஷன்ஸ் ஆகட்டும், முக்கியமான கொஷின்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் பிரவீன் பூர்வாதுக்கு ஒவ்வொரு லெவலுக்கும், அதாவது ஒவ்வொரு பார்ட்டுக்குமே வந்து தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கொஷின் என்ன அப்படின்றத பார்க்கலாம். லெசனுக்குள்ளே போகலாம். हिंदी के उपन्यास साहित्य में premchandra का स्थान निर्धारित कीजिए. ஹிந்தியில் வந்து உபன்யாஸ் இலக்கியம் அப்படின்றதுல வந்து அந்த சாகித்ய அதில் premchandra அவர்களினுடைய இடம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்றத விளக்குங்க. புராணே சமயமே ஹமாரே பாரத் மே பத்ய காஹி விகாஸ் ஹுவா. பழங்காலங்கள்லாம் வந்து ஹமாரே பாரத் மே நம்மளுடைய பாரதத்தில் பத்திய அதாவது போயம் அப்படின்றதா வந்து வளர்ச்சி பெற்று இருந்தது. விகாஸ் ஹுவா. கத்திய கா பிரயோக் நஹி ஹோத்தா தா. கத்திய உரைநடை அப்படின்றதனுடைய உபயோகம் வந்து நஹி ஹோத்தா அவ்வளவா இல்லை. அங்கே அதனுடைய உபயோகம் போயம் தான் வந்து அதிகமாக இருந்தது, கவிதைகள் அதெல்லாம். மகர் அங்கிரேசோं के आने के बाद भारत में गद्य का विकास तेजी से होने लगा. ஆனால் ஆங்கிலேயர்களினுடைய ஆனே கே பாத் வருகைக்கு பிறகு நம்ம பாரதத்தில் கத்திய உரைநடையினுடைய வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்தது. யஹ் கால் ஆதுனிக் கால் கஹா ஜாத்தாக. அந்த காலத்தை தான் நம்ம ஆதுனிக் கால் அப்படின்றது வந்து அழைக்கப்படுது. ஏற்கனவே வந்து அந்த இதில் சொல்லுவாங்கள்ல, பட விமர்சனத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, இந்த படம்லாம் ஏற்கனவே தேவையான அளவு அலாசி விட்டதால் நாம் வந்து இப்போ இதனுடைய சின்ன ஒரு இதை மட்டும் பார்க்கலாம், இனிமேல் அடுத்து என்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலான்ற மாதிரி இதில் வரக்கூடிய அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த நாடகம்னா என்ன, ஆதுனிக்கால்னா என்ன, கஹானினா என்ன, உபன்யாஸ்னா என்னன்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கொஷினுக்கும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாம் சொன்ன மாதிரி தான் தேவையான அளவுக்கு அலாசியாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து நான் அப்படியே வந்து என்ன சொல்லியிருக்காங்க கொஷின் ஆன்சர்ஸ்ன்றதை நான் தெளிவாக விளக்குறேன். பட் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப அதற்கான மீனிங் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வீடியோ தான் வந்து லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஓகேவா? மேபி நீங்கள் எல்லா கொஷின்ஸும் பார்த்துருக்கீங்க, படிச்சிருக்கீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? மறுபடியும் திரும்ப அதே ஜென்ரலான விஷயங்கள் அதே தான் வந்து சொல்ல போகிறாங்க. ஓகேவா? அதே ஜென்ரலான விஷயங்கள் அதில் premchandra அவர்களினுடைய இடம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அவருடைய படைப்புகள் எப்படிப்பட்டதாக இருந்தது அந்த காலகட்டத்தில், அவருடைய படைப்புகளில் உபன்யாசினுடைய இடம் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. ஓகேவா?
கத்ய கா சேத்ர அத்யந்த் விஷால் ஹை. கத்திய உரைநடை அப்படின்றதுனுடைய அந்த விஷாலம், அதனுடைய அந்த பிரிவு அப்படின்றதே வந்து ரொம்ப பெரியது. கஹானி, உபன்யாஸ், ஏகாங்கி, நாடக், சமாலோச்சனா, நிபந்த் is தரஹ் கத்ய கே கை பெஹ்லு ஹை. இந்த மாதிரி கஹானி கதைகள், உபன்யாஸ், அப்புறம் ஏகாங்கி நாடகம், இந்த விமர்சனங்கள், அப்புறம் உரைநடை, கட்டுரை, இது எல்லாமே வந்து கத்திய உரைநடையினுடைய கை பெஹ்லுகை பல அம்சங்களை கொண்டுள்ளதாக இருக்குது. இதெல்லாமே வந்து அந்த உரைநடையினுடைய ஒரு விதமான அம்சங்கள் தான் இதெல்லாம். இன் சபுக்கு ஆதுனிக் கால் மே விகாஸ் ஹோனே லகா. இது எல்லாமே வந்து ஆதுனிக் காலில் தான் வந்து வளர்ச்சி அடைந்தது. பாரதேந்து ஹரிச்சந்திரனே கத்ய கே கிசி பி பக்ஷ கோ சோடா நஹி. பாரதேந்து ஹரிச்சந்திர அவர்கள் உரைநடையினுடைய கிசி பி பக்ஷ எந்த ஒரு அம்சத்தையுமே வந்து சோடா நகி விட்டுவிடவில்லை. இஸ்லியே கத்ய கே ஆரம்பு கோ ஆதுனிக் கால் கே ஆரம்பு கோ பாரதேந்து யுக் கஹா ஜாத்தா ஹை. இதனால தான் உரைநடையினுடைய அந்த ஆரம்பத்திலிருந்து ஆதுனிக் கால் கே ஆரம்பு வரை பாரதேந்து யுகம் அப்படின்னு அழைக்கப்படுது. சாரி. இசி கால் மே ஹிந்தி உபன்யாஸ் கா விகாஸ் ஹோனே லகா. இந்த காலத்தில் தான் வந்து ஹிந்தி உபன்யாசினுடைய வளர்ச்சி அப்படின்றது ஏற்பட்டது. ஹிந்தி கே பிராரம்பிக் உபன்யாஸ் அனுவாதோं கே ரூப் மே மில்தே ஹே. ஹிந்தியினுடைய ஆரம்பத்தில் அந்த பிராரம்பிக் உபன்யாஸ் ஆரம்ப காலகட்டத்தில் வந்த அந்த உபன்யாஸ் அது எல்லாமே வந்து அனுவாத் அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டதாகத்தான் கிடைக்கப்பெறுது. பங்களா கே உபன்யாசோं கா அனுவாது ஹுவா. பெங்காலி அந்த லாங்குவேஜ்லேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது. பங்கிம் சந்திர, शरद चंद्र आदि प्रसिद्ध बंगला उपन्यासकारों के उपन्यासों का हिंदी में अनुवाद किया गया. பங்கிம் சந்திர, சரத்சந்திர இவர்களினுடைய புகழ்பெற்ற அந்த உபன்யாசங்கள் எல்லாம் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு ஹிந்தியில் அனுவாது கியா ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது. ஹிந்தி கா சர்வ பிரதம் மௌலிக் உபன்யாஸ் பரீட்சா குரு ஹை. ஹிந்தியினுடைய முதல் முதல் அசலான ஒரு உபன்யாஸ், ஹிந்தியிலேயே எழுதப்பட்ட ஒரு உபன்யாஸ் அப்படின்றதனுடைய பெயர் வந்து பரீட்சா குரு. இஸ்கே லேகக் லாலா ஸ்ரீனிவாஸ் ஹை. இதனுடைய எழுத்தாளர் லாலா ஸ்ரீனிவாஸ். हिंदी का दूसरा उपन्यास पंडित बालकृष्ण भट्ट का सौ आजान एक சுஜான் ஹை. ஹிந்தியினுடைய அடுத்த இரண்டாவது உபன்யாசாக வந்தவர் வந்து பண்டித் பாலகிருஷ்ண பட் அவர்களினுடைய சௌ ஆஜான் ஏக் சுஜான் அப்படின்றது அதனுடைய பெயர். ஆரம்பிக் கால் கே உபன்யாஸ்காரோं में தேவகி நந்தன் கா பிரமுக் ஸ்தான் ஹே. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த உபன்யாஸ் அதை எழுதக்கூடியவர்களில் வந்து தேவகி நந்தன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் அப்படின்றது இருக்கு. ஸ்ரீ தேவகி நந்தன் நே தோ சுந்தர் உபன்யாஸ் லிக்கே சந்திரகாந்தா அவுர் சந்திரகாந்தா சந்ததி. இது ரெண்டும் வந்து அவருடைய அந்த படைப்புகள். ஏ தோனோ உபன்யாஸ் பகுத் பிரசித் ஹுயே. இந்த இரண்டு உபன்யாசங்களும் ரொம்ப வந்து புகழ்பெற்று இருந்தது. ஹிந்தி ந ஜானே வாலே பாட்டக் பி இன் உபன்யாசோं को पढ़ने के लिए हिंदी सीखने लगे. ஹிந்தி ந ஜானே வாலே ஹிந்தி தெரியாதவர்களும் கூட பாட்டக் பி இதை படிப்பதற்காக வந்து இந்த உபன்யாச படிப்பதற்காக ஹிந்தியை வந்து சீக்னே லகே கற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். இஸ்கே பாத் ஹிந்தி உபன்யாஸ் சேத்ர மே முன்ஷி premchandra கா ஆனா ஹுவா. இதன் பிறகு ஹிந்தி உபன்யாஸ் அந்த பிரிவில் வந்து முன்ஷி premchandra அவர்களினுடைய அந்த வருகை அப்படின்றது ஏற்பட்டது. இப்போதான் வந்து premchandra அவர்களினுடைய வருகை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யஹ் ஹிந்தி உபன்யாஸ் சேத்ர கி மகத்துவபூர்ண கட்னா சித்த ஹுயி. இவர் வந்து ஹிந்தி உபன்யாஸ் அந்த உலகத்தில் வந்து அந்த துறையில் அந்த பிரிவில் மகத்துவபூர்ண ஒரு நிலையை ஒரு நிகழ்வை கட்டுனா சித்து ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தினார். premchandra உபன்யாஸ் கா காயா பலட் தியா. premchandra அவர்கள் உபன்யாசினுடைய அந்த ஒரு முகத்தையே மாற்றினார் அப்படின்றதற்கு மீனிங் வந்து அப்போ வரைக்கும் இருந்த அந்த உபன்யாசினுடைய அந்த விஷயங்களை வந்து இவர் தான் வந்து பலட் தியா மாற்றினார். பெஹலே அனுதீத் உபன்யாஸ் நிக்கல் தேத்தே. முதல்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட உபன்யாசங்கள் வந்தது. பிரேம்சந்திரனே மௌலிக் உபன்யாஸ் லிகா. premchandra அவர்கள் மௌலிக் அசலான, அதாவது அவரே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்படாமல் அசலான உபன்யாசங்கள் எழுதப்பட்டது. இசுசே அந்நிய லேக்ககோங்கோ பிரேரணா மிலி. இது வந்து மற்ற எழுத்தாளர்களை வந்து ஈர்த்தது, பிரேரணா மிலி தூண்டியது. premchandra ஜி கி பாஷா சைலி சுந்தர் முகாவரேதார் சைலி தி. premchandra அவர்களினுடைய லாங்குவேஜ் அப்படின்றதனுடைய ஸ்டைல் வந்து ரொம்ப அழகான முகாவரேதார் அப்படின்னா நம்ம நடைமுறையில் யூஸ் பண்ணக்கூடியது, அப்புறம் அந்த பழமொழிகள் அந்த மாதிரியான விஷயங்களாக அவருடைய ஸ்டைல் வந்து இருந்தது. உன்கி உபமாயே சுபுத்தி ஹுயி அவுர் மனோரஞ்சக் ஹோத்தியே. இவருடைய உபமைகள் அதெல்லாம் வந்து எப்படி இருந்ததுன்னா ஒரு ஆழ்ந்த, ரொம்ப கடுமையான, ரொம்ப ஆழ்ந்த முறையில் வந்து இருந்தது மற்றும் வந்து மனதிற்கு தொடக்கூடிய வகையில் அது இருந்தது. உன்ஹோனே வஸ்து வின்யாஸ் चरित्र चित्रण कथोपकथन भाव व्यंजना आदि उपन्यास के सभी तत्वों में अपनी अनुपम प्रतिभा दिखाई है. இவருடைய அந்த பொருள், அதனுடைய அர்த்தம், அந்த விஷயங்கள் வெளிப்படுத்துறது, அப்புறம் சரித்திர சித்திரன் கேரக்டர் விஷயங்கள், கதோபகதன் கதைக்களம், பாவ் வியஞ்சனா உணர்வு, அதெல்லாமே வந்து இந்த எல்லா விஷயங்களுமே அவருடைய சபி தத்துவம், இந்த எல்லா தத்துவங்களும் வந்து அவருடைய உபன்யாஸில் இருந்தது. அப்னி அனுபம் பிரதிபா திகாயி, தன்னுடைய இந்த எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்தி தன்னுடைய அந்த ஆளுமை திறமையை வந்து திகாயி ஹை காட்டினார். வே அனூட்டே டங்கு சே அப்னி கஹானி சுனாத்தே ஹே. அவர் தன்னுடைய கஹானி தன்னுடைய அந்த கதை உபன்யாசிதங்களை வந்து ரொம்ப தனித்துவமான டங்கு சே முறையில் வெளிப்படுத்தினார். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோ எடுக்கிறக்குள்ளே இந்த 2 மந்த்ஸ் கிட்டேயே வந்து எனக்கு இன்னுமே வந்து உடம்பு சரியாகலை, இன்னும் கோல்டாகவே இருக்குது லைட்டாக. ஆனாலும் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறதெல்லாம் ஒரு சின்ன லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப். இதுதான் வந்து நான் உங்ககிட்ட இருந்து திரும்ப திரும்ப எதிர்பார்க்குற விஷயங்கள். நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ப்ளீஸ் I hope நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க, ஓகேவா? premchandra ஆதர்ஷவாதி கஹானிகார்த்தே. premchandra அவர்கள் வந்து ரொம்ப ஒரு லட்சியவாதியான ஒரு கஹானிக்காராக இருந்தார், கதை எழுதக்கூடியவராக இருந்தார். உன்கே அனுசார் கஹானி மன் பெஹ்லானே கேலியே நஹி ஹே. அவருடைய கூற்றுப்படி கஹானி கதை அப்படின்றது மண் பெஹ்லானே மனதுக்கு வந்து ஒரு மன பொழுதுபோக்குக்கான விஷயமாக இல்லை. நஹி ஹே யஹ்தோ சர்க்கஸ் வாலோங்கா காம்ஹே. அந்த விஷயத்த வந்து சர்க்கஸ்காரங்க கூட பண்ணுவாங்க, மனசை மகிழ்விக்கிற விஷயம் அப்படின்னா. வே மான்தே தேக்கி மானவ் ஜீவன் கோ உன்னத் பனானா கஹானி கா லட்சிய ஹோனா சாஹியே. அவர் கருதினார் கி என்னன்னா மானவ் ஜீவன் கோ மனித வாழ்க்கைக்கான உன்னதத்தை வந்து உருவாக்குவது தான் கஹானி கா லட்சியம், கஹானியினுடைய லட்சியமாக நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் கருதினார். உன்ஹோனே கபி பி கஹீம் பி அப்னி கஹானி மே அஷ்லீலதா ஆனே நஹீந்தி. அவருடைய கதைகளில் எங்கேயுமே எப்பவுமே வந்து ஒரு ஆபாசம் அந்த மாதிரியான தேவையற்ற பேச்சுக்கள் அதெல்லாம் ஆனே நஹீந்தி இல்லை. पात्रोचित भाषा का प्रयोग उनकी विशेषता है, जैसे पात्र वैसी भाषा. பாத்ரோச்சித் பாஷா அதாவது கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜ், அதுதான் வந்து அவருடைய ஒரு சிறப்பு. ஜைசே பாத்ர வைசி பாஷா, கேரக்டர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் லாங்குவேஜு. ஒரு பாமரனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜ், ஒரு நல்ல ஒரு தெரிந்த ஒரு அறிவுள்ள பர்சன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தகுந்த மாதிரியான லாங்குவேஜ், ஒவ்வொரு பர்சனுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கணுமோ அப்படி தான் அவருடைய லாங்குவேஜ் ஸ்டைல் அப்படின்றது இருந்தது. इस तरह premchandra जी ने कल्पना लोक से उपन्यास को उतारकर उसे स्वाभाविक जीवन तक पहुंचा दिया. இந்த மாதிரி தான் வந்து premchandra அவர்கள் வந்து கல்பனா லோக் சே கல்பனை உலகத்திலிருந்து உபன்யாஸ் அப்படின்றத வந்து உத்தார்க்க உசே ஸ்வபாவிக் அதை வெளியே வந்து கொண்டு வந்தார். கற்பனை உலகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து நடைமுறை உலகத்துக்கு அதை வந்து அந்த வாழ்க்கை வரைக்கும் பகுஞ்சா தியா கொண்டு சென்றார். उन्होंने अपने उपन्यासों में जनता के सच्चे जीवन चित्र को उपस्थित किया. அவர் தன்னுடைய உபன்யாசத்தில் வந்து மக்களுக்கான நல் வாழ்க்கைக்கான அந்த சித்திரம் அதனை வந்து வர்ணித்தார்.
சேவா சதன், நிர்மலா, கபன், பிரதிஞ்ஞா, வர்தான், பிரேமாஸ்ரம், ரங்குபூமி, கர்மபூமி அவுர் கோதான் ஆப்கே உபன்யாஸ் ஹே. இதெல்லாம் வந்து அவருடைய படைப்புகள். நீங்கள் இனி வந்து பிரவீன் உத்ராதுக்கும் premchandra அவர்களை பற்றி நம்ம படிப்போம், அதுலேயும் தெரிஞ்சுக்குவோம். அதுலேயே வந்து மௌக்கிக் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வரும்போது அதில் வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுவும் இல்லாமல் பிரவீன் உத்ராதுலேயும் நம்ம premchandra அவர்களை பற்றி படிப்போம். நாடக உபன்யாசம் இதெல்லாங்கும் போது நம்ம அதெல்லாமே நல்லாவே தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? आदर्शवाद और यथार्थवाद दोनों का समन्वय premchandra की विशेषता है. ஒரு ஆதர்ஷவாத லட்சியவாதியாகவும் யதார்த்தவாத யதார்த்த விஷயங்களாகவும் வந்து இந்த இரண்டுமே வந்து சமன்வய ரெண்டுமே வந்து சமமாக இருக்கிறது அப்படின்றது வந்து premchandra அவர்களினுடைய சிறப்பாக இருந்தது. இஸ்லியே வே உபன்யாஸ் சாம்ரேட் மானே ஜாத்தேகே. இதனால தான் வந்து அவர் உபன்யாஸ் சாம்ராட் அப்படின்னு அழைக்கப்படுறாரு, கருதப்படுகிறார். premchandra के बाद उनके उपन्यासकार हुए हैं, சாரி அநேக் உபன்யாஸ்கார் हुए हैं. premchandra அவர்களுக்கு பிறகு அநேக் நிறைய உபன்யாஸ் எழுதக்கூடியவர்கள் வந்தாங்க. ஆகேபி கை உபன்யாஸ்கார் ஆயேங்க. இப்பவும் கூட நிறைய உபன்யாஸ் படைக்கக்கூடியவங்க வந்து கொண்டு தான் இருக்காங்க. மகர் premchandra கா நாம் ஹி சப்சே பெஹலே கினா ஜாயேகா. ஆனால் premchandra அவர்களினுடைய பெயர் தான் சப்சே பெஹலே எல்லாவற்றிற்கும் முதலாக அவருடைய பெயர் தான் வந்து எண்ணப்படும். ஃபஸ்ட்டு அவருடைய பெயர் தான் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த உபன்யாஸ் சாகித்யமே premchandra கா ஸ்தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை தயவு செய்து லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எப்படியோ மூச்சை பிடிச்சி ஃபுல்லாக இருமலை அடக்கிட்டு எடுத்துட்டேன், இருந்தாலும் மறுபடியும் வருது. ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எல்லாரும் எக்ஸாம் எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.